தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. எப்படி? தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சுற இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? யாரு யார் எழுதுனா? விஜயகாந்த் சார் சொன்னாரு. ஆனா நம்ம அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் சேர்த்து எழுதின இந்த வரிகளை யார் எழுதினது தெரியல? நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள் தான். அடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு உரிமையா வழங்கினதும் இதே நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திருச்செங்கோடு பகுதியில இருக்கிற ஒருத்தர் தான். நம்ம சென்னை மாகாணத்தோட முதலமைச்சரா இருந்த சுப்பராயன் அவர்கள். அவர்தான் அந்த மாபெரும் மனிதர். மக்களுக்கு மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமைய வழங்கினதுல இவருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு ஒன்று ஒன்று இருக்கு. அதுதான் இந்த communal G O one zero seven one. அதை கொண்டு வந்து பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இதை வழங்கினார். அதனாலதான் அதனாலதான் அவரு முதலமைச்சரா பதவியேற்றதுக்கு அப்புறம் முதல் தமிழர் அப்படின்ற பெருமையோட சொன்னது மட்டும் இல்லாம இதே நாமக்கல்ல அவருக்காக ஒரு மணிமண்டபம் கட்டுவோம்னு வாக்குறுதி நம்பர் நானூத்தி ஐம்பத்தி ஆறு கொடுத்தது யாரு? சொன்னாங்களே, செஞ்சாங்களா? அதாவது ஒரு படத்துல நம்ம வடிவேல் சார் இந்த எம்டி பாக்கெட்டை எடுத்து இப்படி காட்டுவார் தெரியுமா? அந்த மாதிரிதான் ஒவ்வொரு வாக்குறுதியும் படிச்சுட்டு அந்த எம்டி பாக்கெட்டை இப்படி நம்ம காட்ட வேண்டியதுதான்.